ஹாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கியா? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் காப்பி குடித்தாச்சா? இன்றைக்கி வந்து நாங்கள் காப்பி குடிக்கலை. இன்றைக்கி காலையில் எழுந்திரிச்சோன்னே வெறும் வயிற்றுல அருகம்புல் ஜூஸ் குடிக்கலான்ட்டு இருக்கோம். அருகம்புல் வயலில் போய் எடுத்துகிட்டு வந்துட்டு அருகம்புல் கட் பண்ணிவிட்டு அது கூடவே கொஞ்சோண்டு இஞ்சி போட்டு நல்லா அருகம்புல்லை வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு இஞ்சி போட்டு மிக்சியில் போட்டு அடிக்கிறேன் பாருங்கள். மிக்சியில் இந்த அருகம்புல் ஜூஸ் குடித்தா உடம்புக்கு ரொம்ப நல்லது. ரத்தத்தெல்லாம் சுத்தப்படுத்தும். கால் கையெல்லாம் உளைச்சல் இருந்தாலும் கேட்கும். இதை வந்து நம்ம காலையிலையும் சாயந்தரமும் குடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லது உடம்புக்கு. ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. நான், அண்ணன் பொண்ணு, என் பொண்ணு, என் ஹஸ்பண்டு எல்லாருமே இன்றைக்கி தான் காலையில் எங்களுக்கு ஜூஸு.